வணக்கம். Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சூரிய மின் சக்தி கட்டணம் அதிகரிக்கப்பட வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டு. துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை பிரபல்யப்படுத்த வேண்டாம். யாழில் நூற்றி பத்து போதை மாத்திரைகளுடன் இளைஞர்கள் கைது. அடுத்த பனிரண்டு மணி நேரத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். மணல் காட்டி முன்னூறு ஏக்கர் காணியை அபகரிக்க முயற்சி, எதிர்ப்பு தெரிவித்த மக்களை மிரட்டிய சிங்களவர்கள். நாடு முழுவதும் பாதுகாப்பு வழங்க போதிய அளவு நிதி ஒதுக்கீடு இல்லை, சதுரங்க அபேசிங்க. கைதான ஆனந்தனின் கிளிநொச்சி வீட்டிலிருந்து துப்பாக்கிகள் மீட்பு, வெளிவரும் அதிர்ச்சி தகவல். கனடாவை தொடர்ந்து நெதன்யாகுவை கைது செய்ய முண்டியடிக்கும் நாடுகள்.
தொடர்பான விரிவான செய்திகள். சூரிய மின்கலங்களூடாக உற்பத்தி செய்யப்படும் மின் அலகுகளுக்கான கட்டணத்தை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்கான எழுபது சதவீதம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை ஊக்குவிப்பதை இலக்காக கொண்டிருக்கும் நேரத்தில் கூரைகள் மீது பொருத்தப்பட்டிருக்கும் சூரிய மின்கலங்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் ஒரு அலகுக்கான மின்சார கட்டணம் முப்பத்தி ஏழு ரூபாவிலிருந்து இருபத்தேழு ரூபாவாக குறைக்கப்பட்டது. பின்னர் அது இருபத்தி நான்கு ரூபாவாக குறைக்கப்பட்டு தற்பொழுது பதினெட்டு ரூபாவாக மேலும் குறைக்கப்பட்டுள்ளது. நிலைபெறுதகு சக்தியை பாதிக்கும் செயலே இதனால் நடக்கும். இவ்வாறு செலுத்தப்படும் கட்டணத் தொகை குறைக்கப்படும் போது சூரிய சக்தியை ஊக்குவிக்கும் நோக்கில் செயல்பட்டு வந்த நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி சூரிய சக்தியின் பால் செல்லும் மக்களினது உற்சாகத்தை அளிக்கும் செயலாக இது அமைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். சூரிய மின்சக்தி உற்பத்திக்கு செலுத்தப்படும் கட்டண தொகைக்கு குறைக்காமல் ஏற்கனவே காணப்பட்ட முந்தைய கட்டண நிலைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி எழுபது சதவீதத்தை எட்டும் போது அதில் திரவமாக்கப்பட்ட எரிவாயுவை சேர்த்துள்ளனர். திரவமாக்கப்பட்ட எரிவாயு என்பது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அல்ல. நிலக்கரியுடன் ஒப்பிடும்போது கார்பன் உமிழ்வு குறைவாக காணப்பட்டாலும் அந்த கந்தகத்தை வெளியேற்றுவதோடு சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிப்பதாக காணப்படுகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை நாடுவோரை அச்சமடைய செய்யாமல் சூரிய ஆற்றலுக்கு செலுத்தப்படும் உரிய கட்டண தொகையை பெற்றுக் கொடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாட்டில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை பிரபல்யப்படுத்த வேண்டாம் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜெயதிச கோரிக்கை விடுத்துள்ளார்.
செய்தி அறிக்கையிடலின் போது துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை ஒன்றன் பின் ஒன்றாக எண்ணி இன்று தொண்ணூத்தொன்பதாவது துப்பாக்கி சூட்டு சம்பவம், இன்று நூற்றி ஓராவது துப்பாக்கி சூட்டு சம்பவம் என துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை ஊக்குவிக்கும் வகையில் செய்தி அறிக்கையிடக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறு குற்றச் செயல்களில் பிரபலியப்படுத்தும் வகையில் செய்தி அறிக்கையிடல் மூலம் பிரபலியமடைய முயற்சிக்கும் தரப்பினரது இலக்கு நிறைவேற்றப்படுகின்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அமைச்சர் நலிந்த ஜெயதீச இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் மாத்திரை வியாபாரியொருவர், சந்தேக நபர் ஒருவரும் என இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதன்போது அவர்களிடமிருந்து நூற்றி பத்து போதை மாத்திரைகளும் மீட்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதை தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் வடக்கு கரையோர பகுதியை அண்டியதாக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் அடுத்த பன்னிரண்டு மணித்தியாலங்களில் ஒரு தாளமுக்கமாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் வடமேற்கு திசையில் வட தமிழ்நாடு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உவ மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரிக்கக்கூடும் எனவும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்களே கொந்தளிப்பாக காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு கிராமத்தில் முன்னூறு ஏக்கர் காணி அபகரிப்பு முயற்சி நேற்று மணல்காடு மக்களால் முறியடிக்கப்பட்டுள்ளது.
வாகனம் ஒன்றில் வந்த சிங்கள மொழி பேசுபவர்கள் தனியார் காணிகள் உட்பட அரசு காணிகள் மற்றும் சமூக காடாக பிரகடனப்படுத்தப்பட்ட சவுக்கு மரக்காடு உட்பட முன்னூறு ஏக்கர் காணியை கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அனுசரணையுடன் அபகரிப்பதற்கு நில அளவை செய்வதற்கு முற்பட்டுள்ளனர். அங்கு காணி அளவீடு செய்வதனை அவதானித்த கிராம மக்கள் உடனடியாக அவ்விடத்துக்கு சென்று காணியை அளவீடு செய்ய விடாது தடுத்துள்ளனர். குறித்த சிங்கள மொழி பேசுபவர்கள் மக்களை மிரட்டும் தொடியில் செயற்பட்டுள்ள நிலையில் மக்களின் கடும் எதிர்ப்பினால் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். பின்னர் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்துக்கு சென்று கொண்டிருந்து மீண்டும் அளவீடு செய்யும் நோக்கில் மணல்காடு நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்கு தயாராக நின்றதை அறிந்திருந்தவர்கள் செம்பியன்பற்று பிரதேசத்திலிருந்து திரும்பி சென்றுள்ளனர். இது தொடர்பாக கருத்து தெரிவித்த கிராம மக்கள் தமிழ் பலருக்கு குடியிருக்கவே காணிகள் இல்லாத நிலை உள்ளதாகவும், இந்த நிலையில் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் காணிகள் வழங்கப்பட்டமையை எதிர்ப்பதாகவும் தெரிவித்ததுடன் ஒருபோதும் இவ்விடயத்தை அனுமதிக்கப் போவதில்லை என்றும் தெரிவித்துள்ளனர்.
நாட்டின் எல்லா இடங்களுக்கும் பாதுகாப்பு வழங்க போதிய நிதி ஒதுக்கீடுகள் இல்லை என பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவர் இவ்வாறு கருத்தினை வெளியிட்டுள்ளார். பிரதேச சபைகள் மட்டுமின்றி நாட்டில் எல்லா இடங்களிலும் பாதுகாப்பற்ற நிலை காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல்கள் ஏற்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் சுதந்திரமாக நடமாடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் தற்பொழுது போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை பாரிய அளவில் முன்னெடுத்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு போதிய அளவு சுதந்திரம் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். மேலும் கடந்த காலங்களில் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு பேணியவர்கள் மத்தியில் முரண்பாடுகள், மோதல்கள் காணப்படுவதாகவும் தற்பொழுது அந்த மோதல்கள் குறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் தற்போதுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்கள் ஆயுதங்களுடன் செயற்படுவதாக அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாதுகாப்பு தேவையான நபர்களுக்கு தேவையான அளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் எல்லா இடங்களுக்கும் பாதுகாப்பு வழங்கும் வகையில் போதிய அளவு நிதி ஒதுக்கீடு கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டில் காணப்படும் பாதாள உலக குழு செயற்பாடுகளை இல்லாது ஒழிப்பதற்கு குறிப்பிட்ட அளவு கால அவகாசம் தேவைப்படுவதாக அதற்கான பொறுப்பினை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சியைச் சேர்ந்தவரோ அல்லது எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவரோ மனித படுகொலை மேற்கொள்ளப்படுவது பொருத்தமற்றது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து துரித கதியில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என பிரதி அமைச்சர் சதுரங்க அபயசிங்க தெரிவித்துள்ளார்.
அலுத்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொன்ற வழக்கில் முக்கிய சந்தேக நபருக்கு படகுகளை வழங்கிய நபரின் கிளிநொச்சி வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது.
கொழும்பு கண்டி சாலையில் உள்ள திகாரியா ஒகடபொல பகுதியில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான அந்தோணி பிள்ளை ஆனந்தன் எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்பட்டார். மேலும் சந்தேக நபர் சுட்டிக்காட்டியதன் பெயரில் துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பது நான்கு பத்தொன்பது அன்று ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் தொடர்புடைய பல சந்தேக நபர்களை கடல் வழியாக தப்பிச் செல்ல இந்த சந்தேக நபர் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் இது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த சந்தேக நபர் தற்பொழுது வெளிநாட்டில் இருக்கும் முகமது ட்ரிஸ்வி என்கின்ற சிலோன் பாய் என்ற நபரின் ஆலோசனையின் பெயரில் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல இஷாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபருக்கு படகு வசதிகளை வழங்கியது மேலும் தெரிய வந்துள்ளது.
இஸ்ரேல் காசா போரில் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் கால் வைத்தால் கைது செய்யப்படுவார் என பல நாடுகளும் அறிவித்துள்ளமை இஸ்ரேலுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவை தாக்க தொடங்கிய இஸ்ரேல் அறுபத்து ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்துள்ளது. இது இனப்படுகொலை என பல நாடுகளும் கண்டித்தன. நெதர்லாந்து சர்வதேச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. தற்பொழுது அமெரிக்கா தலையிட்டால் இஸ்ரேல் காசா போர் நிறுத்தம் நடைமுறையாகியுள்ள நிலையிலும் நெதன்யாகு மீதான பிடியாணை நடைமுறையில் உள்ளது. இதனால் பெஞ்சமின் நெதன்யாகு கனடாவுக்கு நுழைந்தால் அவரை கைது செய்வோம் என கனடா பிரதமர் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் பிரான்ஸ், துருக்கி, பெல்ஜியம் உள்ளிட்ட நாடுகளுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு மீதான சர்வதேச பிடியாணையை செயல்படுத்துவோம் என கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சூரிய மின் சக்தி கட்டணம் அதிகரிக்கப்பட வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டு. துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை பிரபல்யப்படுத்த வேண்டாம். யாழில் நூற்றி பத்து போதை மாத்திரைகளுடன் இளைஞர்கள் கைது. அடுத்த பனிரண்டு மணி நேரத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். மணல் காட்டி முன்னூறு ஏக்கர் காணியை அபகரிக்க முயற்சி, எதிர்ப்பு தெரிவித்த மக்களை மிரட்டிய சிங்களவர்கள். நாடு முழுவதும் பாதுகாப்பு வழங்க போதிய அளவு நிதி ஒதுக்கீடு இல்லை, சதுரங்க அபேசிங்க. கைதான ஆனந்தனின் கிளிநொச்சி வீட்டிலிருந்து துப்பாக்கிகள் மீட்பு, வெளிவரும் அதிர்ச்சி தகவல். கனடாவை தொடர்ந்து நெதன்யாகுவை கைது செய்ய முண்டியடிக்கும் நாடுகள்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.